நாம் இன்றைக்கி வீடியோவில் bananna amino acid செய்கிறத பற்றி பார்க்கலாம். இதுக்கு நல்லா பழுத்த வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை வேணும். வாழைப்பழத்தோட எடைக்கு சமமாக நாட்டு சர்க்கரை எடுத்துக்கணும். வாழைப்பழத்தை தோலோடு இப்படி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ எல்லா பழத்தையும் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணின பழத்தோடு நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கணும். இதை நல்லா சுத்தமான ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வைக்கணும். தினமும் குலுக்கி விடணும். இருபத்தி ஒரு நாள் வச்சுருக்கணும். இருபத்தி ஒரு நாள் கழித்து ஒரு சுத்தமான காட்டன் துணியால் வடிகட்டணும். நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். அப்படியே தேன் கலரில் bananna amino acid இருக்குது பாருங்கள். இதை அப்படியே ஏர்டைட் கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் potassium, sodium, calcium, copper, magnesium, iron போன்ற சத்துக்கள் இருக்குது. இதை செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதால பூ பிஞ்சு உதிர்றது தடுக்கப்படுது. பூவும் பிஞ்சும் நல்லா செட் ஆகும். லிட்டருக்கு இருபது எம்எல் bananna amino acid கலந்து தெளிக்கலாம். ரோஸ் செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணினா பூ நிறைய பூக்குது. மாதுளை செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணினோம், பூவும் பிஞ்சும் நல்லா செட் ஆகிருக்கு. இது போல் சப்போட்டா மரத்துக்கு ஸ்ப்ரே பண்ணினோம், பூ பிஞ்சு உதிராமல் இருக்குது, காய்களும் பெருசாக இருக்குது. எலுமிச்சை செடிக்கு ஸ்ப்ரே பண்ணினோம், ரிசல்ட் நல்லா இருக்குது. Thanks for வாட்சிங்.